Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் 27. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். அவசர அவசரமாக நம்ம ஹீரோயினி டாக்டரை பார்க்கறதுக்காக கிளினிக் வந்திருப்பாங்க. அப்போ அவங்க தம்பிக்கிட்ட டாக்டர் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் இங்கே இல்லை, மெடிக்கல் விஷயமா வெளியில் போயிருக்காரு, வர 2 நாள் ஆகும். ஏன், என்ன விஷயம்? உனக்கு அமினிஷியாக்கு மருந்து தெரியுமா? இல்லை, எனக்கு அது மட்டும் தெரியாது. சரி பரவாயில்ல விடு, என்னன்னு சொல்லிட்டு போ, பரவாயில்ல. இந்த பக்கம் ஷாப்கீப்பர் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து காமிப்பார். எங்க கிட்ட வா அப்படின்னு சொல்லி பாட்டி கூப்பிட்டு அந்த பொண்ணோட கையை பார்க்கும்போது பர்த் மார்க் இருக்கும். அது எப்படி 2 பேர்கிட்ட ஒரே பர்த் மார்க் இருக்க முடியும்? சரி, என்ன ஆனாலும் சரி, அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம். இந்த பொண்ணை யாருக்கும் தெரியாமல் ஒரு ரூமில் தங்க வைமா அப்படின்னு சொல்லி பணிப்பெண் கிட்ட சொல்லிடுவாங்க. வந்தது யாருன்னு நமக்கு இப்போ ஃபேஸ் கட் காமிக்க மாட்டாங்க. அவங்க போயிட்டதுக்கு அப்புறம் இந்த பொண்ணோட ரகசியம் வெளியில் தெரியக்கூடாது, நீ அவளுக்கு ஒரு ரூமை க்ளீன் பண்ணி கொடு, அவள் இங்கேயே தங்கட்டும். ஆனால் இது சாத்தியமாமா? வேற வழி இல்லை, உண்மையை கண்டுபிடிக்கணும்னா இதை சீக்கிரட்டாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். இங்கே கிட்ட வா, நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு தகவலை சொல்லி அமைச்சிருவாங்க. ஒரு பக்கம் ஹீரோனி இருக்க வேண்டிய இடத்துல செங் இருந்துட்டு நம்ம ஹீரோ கூட உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே தப்பு பண்ணிட்டீங்க, இது இப்படி இல்லைல்ல. ஓ, நான் கவனிக்கல, நன்றி. ஆமாம், வானரை 2 நாளாக காணுமே, எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் எங்கே போனாலும் அவளை பற்றி நமக்கு என்ன கவலை, அவளை பார்த்துக்கத்தான் அவங்க தம்பி இருக்காரே, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. என்னது, என்னோட தம்பியா? ஆமாம், அவளுக்கு உங்கள் தம்பி இருக்காரு, எனக்கு நீங்கள் தானே இருக்கீங்க. ஆனால் நான் கேட்ட அர்த்தம் அப்படி கிடையாதே. எந்த அர்த்தத்தில் கேட்டால் என்ன, அவளை கேட்குறீங்கல்ல. சரி, இந்த டீயை நான் ஃபில் பண்ணிட்டு வரேன். என்னாச்சு? நாசமாக போச்சு, எப்போ பார்த்தாலும் இவன் அவளை பற்றியே பேசிகிட்டு இருக்கான். நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னைக்கு யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அப்படி ஒரு காரியத்தை நான் செஞ்சு வைக்க போகிறேன், இன்னைக்கு அவரு உனக்கு தான் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு போய் பார்க்க முடியாதனால வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போ ரூம் பக்கம் வரும்போது செங்கோட பணிப்பெண் உள்ளே போகக்கூடாது. நான் ஏன் போகக்கூடாது? யங் மாஸ்டர் கூட அவங்க ஒய்ஃப் பிஸ்னஸ் விஷயமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இன்னொரு நாள் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அங்கேருந்து போயிடுவாங்க. அப்பாடி, ஒரு வழியாக போயிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறம் அண்ணியோட நைட்டில் நம்மளோட செங், இவர் தனியாக தான் இருக்காரு, இதுதான் சரியான டைம். என்னங்க என்ன இந்த நேரத்தில்? நீங்கள் ஒர்க் பார்த்து ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, உங்களுக்காக சுடு தண்ணி போட்டிருக்கேன். சுடு தண்ணியா? சரி நீ போய் முதல்ல ரெடி ஆகு, நான் பின்னாடி வந்துடுறேன். அச்சோ, இன்னைக்கு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து குளிக்க போகிறோம். இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு ஹீரோயினி சீக்ரெட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. பாத்டப்பில் பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறத பார்த்து இங்கே என்னவோ நடக்க போகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்த உடனே, என்னங்க என்னை விட்டு நீங்கள் போகவே கூடாதுன்னு பின்னாடி இருந்து நம்ம செங் ஹக் பண்ணிப்பா. திரும்பி பார்த்தா நம்மளோட செங் குளிக்கிற கெட்டப்பில் நின்றுட்டு இருப்பாங்க. என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி ஹீரோ திரு திரு முழிச்சிட்டு இருக்கும் போது அவங்க ட்ரெஸ் ரிமூவ் பண்ணுறதை பார்த்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு அவர் கேட்க வரும்போது இவங்க வாய் மேலே கை வச்சு எதுவும் பேசக்கூடாது, நீங்கள் உங்கள் கையை கொண்டு வந்து என்னோட பொண்ணான இடுப்பு மேலே வைங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக வச்சு நம்மளோட ஹீரோ கையை எடுத்துட்டு, இதெல்லாம் தப்பு, என்ன பண்ணுற நீ, எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி போக ட்ரை பண்ணுவார். ஆ இன்ட்ரெஸ்ட் தானே வரப்போகுது, இப்போ வரும் பாருங்க அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் நம்மளோட ஹீரோனி என் தக்காளி முதிக்கிறதுக்கு முன்னாடி நான் முதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கோலை பற்ற வச்சுட்டு நெருப்பு நெருப்பு பத்திக்கிச்சி எல்லாம் ஓடி வாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கூப்பாடு போடுவாங்க. இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோ ஷாக் ஆயிடுவாரு. எது நெருப்பா? ஆமா ஆமா நெருப்பு. ஏமா நான் போய் பார்த்துட்டு வர வரைக்கும் இந்த பேர் பார்த்தாலும் கொஞ்சம் மூடி வச்சுடுறேன், ஆ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து ஓடுவார். அட பாவி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிச்சிட்டான் ச்சே அப்படின்ற மாதிரி டென்ஷனில் இருப்பாங்க. அங்கே ஒன்றும் நடந்திருக்காது, வந்துருவான் அப்படின்னு சொல்லி ஹீரோனி எட்டி பார்த்துட்டு திரும்பும்போது ஆப்போசிட்டில் பாட்டி வந்து நிற்பாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுவாங்க. அப்புறம் என்ன, பாட்டி பஞ்சாயத்து வச்சிரும். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, உன்னோட குடும்பத்தானம் ஜாஸ்தியாயிட்டே போகுது, அந்த ரூம் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த? சாரி பாட்டி, என்னோட தப்பு தான், நான் தான் ஸ்வீட் பொட்டேட்டோஸ் சாப்பிடலான்னு. பாட்டி அவ மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் ஸ்வீட் பொட்டேட்டோஸ் கேட்டேன்னு அவள் இப்படி பண்ணிட்டா அப்படின்றத நம்ம ஹீரோ சொன்னதும், எது நீயா, நீ எப்படி எது உள்ள வந்த? நான் தான் சொல்கிறேன்ல, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்னு. ஓ, என்னை காப்பாற்ற ட்ரை பண்ணுறானோ, என்ன ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா? போதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பாற்றிக்கிட்டது. உன் குறும்புத்தனத்துக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன், 100 வாட்டி நம்மளோட ரூல்ஸை நீ எழுதணும். எது 100 வாட்டியா? சரிங்க பாட்டி நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஒத்துப்பாங்க. பனிஷ்மெண்ட்டை நம்ம ஹீரோயினி எழுதிக்கிட்டே இந்த பாட்டி எப்போ பார்த்தாலும் பனிஷ்மெண்ட்ன்ற பேரில் 100 தடவை 1000 தடவை இந்த புக்கை காப்பி பண்ண சொல்லுது. இப்போ நான் என்ன செய்ய, வெளியில கூட போக முடியாது, இது எப்படி நான் முடிக்கிறது அப்படின்னு சொல்லி பெனாத்திக்கிட்டே எழுதிட்டு இருப்பாங்க. அப்போ உங்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கான்னு பணிப்பேன்னு சொல்ல யாரை நிமிர்ந்து பார்க்கும்போது நம்மளோட ஹீரோ தான். என்ன பார்க்க வந்திருக்காரா, என்ன விஷயமா இருக்கும்? நான் உனக்கு மருந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். மருந்தா? இது கொடுக்கறதா இவ்வளோ தூரம் வந்தியா? இல்லை. ஓ, பனிஷ்மெண்ட் எழுதிட்டு இருக்கியா? உன் கையெழுத்து என்ன இவ்வளோ மோசமாக இருக்குது? எது? கொஞ்சம் எழுந்திரி. ஆ எழுந்திரி. ஆ இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க, சின்ன பிள்ளை மாதிரி எழுதிட்டு இருக்க, கையெழுத்து அழகாக எழுதணும், நான் எழுதி காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவர் எழுதி காமிப்பார். இது நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு அவரையுமே ரசிச்சுட்டு இருப்பாங்க. மொத்த எழுத்து எழுதி காமிக்கிறேன்னு சொன்ன ஹீரோ நிறைய பேப்பர்ஸை முடிச்சு கொடுப்பாரு. அப்போ எனக்காக தான் வந்திருக்கான். நீ உண்மையாலுமே செங்கியுவை லவ் பண்ணுறியா? அவள் என்னோட ஒய்ஃபை நான் ரெஸ்பெக்ட் பண்ணி தானே ஆகணும். அவள் உன்னோட ஒய்ஃப் இல்லாமல் இருந்தா அவள் உன்னோட ஒய்ஃப் இல்லை. என்ன சொல்ல வர நீ? எனக்கு புரியல. அது வந்து நான் நீ ஏதோ சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது, அது என்னன்னு சொன்னால் தானே தெரியும். சொல்லு. எப்படி சொல்கிறது? சொன்னால் நம்புவானா நம்ப மாட்டான்னு தெரியலையே. உங்களை பார்க்கறதுக்காக நன்யூ லேடி வெளியே நிற்கிறாங்க. சரி, நான் இப்போ அவசரமாக போகிறேன். உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்ல தயக்கமாக இருந்தால் லெட்டரில் எழுதி என்னோட பணியாள்கிட்ட கொடுத்துரு. இல்லை இல்லை, நான் என்ன சொல்லணுமோ அது இப்பயே சொல்லிடுறேன். இல்லை இல்லை, நீ பதட்டப்படாத, லெட்டராகவே எழுதி கொடு, நான் பொறுமையாக படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிளம்பிடுவார்.
இவனை இப்படியே விட்டால் சரி வராது, இல்லைன்னா கொஞ்ச நாளில் செங்கியும் மேலே இவருக்கு காதல் வந்துருச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகுறது, பேசாமல் நமக்குள்ளே என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் நம்ம படமாக வரைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஃபஸ்ட்டு வாட்டி சந்திச்சதுலேருந்து அவங்க லவ்ல விழுந்த வரைக்கும் என்ன சீனெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாமே வரைச்சி ஒரு புக்காக ரெடி பண்ணிடுவாங்க. என்னோட ரொமான்ஸ் வித் யங் மாஸ்டர் அப்படின்ற மாதிரி எழுதி முடிக்கும் போது ஜன்னல்லேருந்து சவுண்ட் வரும். இவங்க ஜன்னலை திறந்து விட்டோன்னே செகண்ட் மாஸ்டர் அது வழியே எகிரி குதிப்பார். எப்படி என்னோட வழி சூப்பரா அருமையாக தான் இருக்குது, எல்லாம் நீ சொல்லி கொடுத்ததுதான். சரி எதுக்காக என்னை கூப்பிட்ட? நான் சொல்கிற மாதிரி செய், எனக்கு உன்னோட உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஒரு கதையை சொல்லிடுவாங்க. இந்த பக்கம் ஹீரோக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இல்லை இல்லை நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்க அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பார். யங் மாஸ்டர் உங்களை பார்க்கறதுக்காக உங்கள் தம்பி வந்திருக்காருன்ற விஷயத்த பணிப்பேன் சந்தோஷமாக சொல்வா. உள்ளே வர சொல்லி நம்ம ஹீரோ சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து, அண்ணா ஒரு முக்கியமான விஷயமா உன்னை பார்க்க வந்திருக்கேன், எனக்குன்னு ஒரு வீடு பார்த்துட்டேன், அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும், அதை நீ தான் வைக்கணும்னு ஆசைப்படுறேன், என் கூட வருவியா? ஓ இது நல்ல விஷயமாச்சே, உங்கள் அண்ணனை மட்டும்தான் கூப்பிடுவியா இல்லை அண்ணியும் வரலாமா? இல்லைண்ணா அங்கே ஒரே பாய்ஸுங்களாக இருப்பாங்க, லேடிஸ் ஒருத்தர் கூட இல்லை, எப்படி? அவன் சொல்கிறதும் சரிதான், நான் மட்டுமே போயிட்டு வந்துடுறேனே. சரி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், நீங்கள் மட்டுமே போயிட்டு வாங்க. சரி வாங்க நான் போகலாம் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு கிளம்பிடுவார். இதை பார்த்து நம்மள செங்கோட பணிப்பெண் இன்னைக்கு இவனோட தம்பியோட நடவடிக்கை சரியில்லை, இவங்களை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணுமா? இந்த பக்கம் மூன் காடு கிட்ட கூட்டிகிட்டு வந்துடுவாரு. இங்கே எதுக்குடா என்னை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த இடத்துக்கு நீ இன்னொருத்தர் கூட வந்த, உனக்கு ஞாபகமே இல்லையா? இன்னொருத்தர் கூடயா? யாரு? உன்னை பார்க்கறதுக்காக ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களே எல்லா கதையும் சொல்லுவாங்கன்னு சொன்ன உடனே அந்த ரூம்ல இருந்து நம்ம ஹீரோயினி தான் வெளியில வருவா. இதோட என்னோட வேலை முடிஞ்சுது, இதுக்கப்புறம் நீங்க பேசிக்கோங்க, நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி தட்டிட்டு நம்மளோட பிரதர் கிளம்பிடுவாரு. நான் ஒரு உண்மையை சொல்லட்டா, என்னோட பேரு வானர் கிடையாது, நான் உன்னோட தங்கச்சியும் கிடையாது. தங்கச்சி கிடையாதா? என்னோட பேரு எக்ஸியோவான், நீ தான் என்னை வானரா நடிக்க வச்ச. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோம். காதலிச்சுமா? இந்த இடத்துல நம்மளோட கனவு நிறைவேறணும்னு நம்ம ரிப்பன் கட்டியிருக்கோம். என்ன சொல்ற? அப்போ கொய்ங்க ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? அது ஒரு ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது. அந்த பிரின்ஸ் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு நீ தடுக்கிறதுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நீ சொல்ற எதுவும் எனக்கு நம்புற மாதிரி இல்லை. எனக்கு தெரியும் இதெல்லாம் உன்னால நம்ப முடியாதுன்னு. அதனால நமக்குள்ள நடந்த எல்லா விஷயத்தையும் நான் படமா வரைஞ்சி இந்த புக்கில் வச்சிருக்கேன். இதை பார்த்தா உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடும். ப்ளீஸ் இதை பார்த்து நீ நல்ல முடிவு எடுக்கணும். சரி நான் இதை பொறுமையாக படிச்சுக்கிறேன். சரி நான் கிளம்புறேன். இரு இரு, அவ்வளோ சீக்கிரம் என்னை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? உனக்கு இப்போதைக்கு மெமரி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு நாள் வந்துடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிஸ் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுற, தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் உதறி விட்டுருவாரு. ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும் போது எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு மரத்து மேலே சாச்சி மறுபடியும் ஹீரோயினி கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் இவருக்கு ஷாக்காக இருந்தாலும் இவருக்கு சில விஷயங்கள் ஞாபகம் வர மாதிரியே காமிப்பாங்க. இவ கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஸ்ஸை அவருமே அக்செப்ட் பண்ண ஆரம்பிப்பார்.
இந்த நேரத்தில் சிவ பூஜையில் கரடி போந்த மாதிரி செங்க ஆட்களோட அந்த இடத்துக்கு ஓடி வருவா. இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன், என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அவரை விடு, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி குரல் விட்ட உடனே நம்ம ஹீரோ ஹீரோயின் சடனாக திரும்பி பார்ப்பாங்க. நம்மளோட ஹீரோ முத்தம் கொடுக்கும் போதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ தலைமையில கை வச்சுட்டு அப்படியே மயக்க வர மாதிரி சீன் போடுவாரு. எட்டு நவருடி. இதுவே நம்ம சைடு பொண்டாட்டிங்களா இருந்திருந்தா உருட்டு கட்டையால உருட்டி இருப்பாங்க, இந்த மாதிரி வேற ஒரு பொண்ணோட இருக்கிறத பார்த்துருந்தா. ஆனால் இந்த பொண்ணும் அவரை தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கத்துவா. இதான் ட்ராமா. ஒரிஜினலாக இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. வீட்டுக்கு வந்தோன்னே பாட்டி இவரோட நிலைமை பார்த்து டாக்டர் இது எப்படி ஆச்சு, இவரோட ஞாபக சக்தியை வலுக்கட்டாயமாக தூண்டியிருக்காங்க, அதனால தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்த சொன்னோன்னே, யார் அந்த சண்டாளி, யார் உன்னை இப்படி பண்ணா, எனக்கு தெரியும் பாட்டிமா, இதுக்கெல்லாம் காரணம் உங்களோட பேத்தி தான், அவ உண்மையான வானரே கிடையாது, அவளோட பேர் எக்ஸியோவான். எக்ஸியோவானா? ஆமாம், இத்தனை நாள் அவ உங்களை நல்லா ஏமாத்திட்டு இருக்கா, இவரை எப்படியாச்சும் காதல் வழியில சிக்க வச்சணும்னு தான் அவளோட பிளானு, எப்படியாச்சும் என் பேத்தி மாதிரி இருக்கிற என்னோட வாழ்க்கையை காப்பாத்துங்க பாட்டிமா, இதை மட்டும் நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா குடும்பத்தோட மானம் கௌரவம் எல்லாம் என்ன ஆகுறது? அதை பற்றியெல்லாம் நீ பேசாத, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரூம் பக்கம் அவசர அவசரமாக கிளம்புவாங்க. ஒரு பக்கம் செங்க்கு நம்ம ஹீரோ ட்ரெஸ்க்குள்ளே இருந்த அந்த பிக்சர் புக்கு கிடச்சிரும். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி அவருக்கு என்ன ஆச்சும் நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது, நீங்கள் வானர் இல்லைன்ற உண்மை தெரிஞ்சிருக்கும் இந்நேரம், தயவு செஞ்சு நீங்கள் போகக்கூடாதுன்னு தடுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, உங்களோட உண்மை டாக்டர் உதயஃபாக்கும் பிரதருக்கும் தான் தெரியும், அவர் சொன்னால் மட்டும்தான் நம்புவாங்க. பாட்டியோட நிலைமை அவங்களுக்கு சீரியஸ் ஆகிட போகுது. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் சீரியஸ் ஆகாது, செங்கோட பணியால் எல்லாத்தையும் மூட்டி விட்டுட்டு இருப்பா நேரம், நீங்கள் சொல்கிறத கேளுங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கதவு ஓப்பன் ஆகிடும். அந்த இடத்துக்கு பாட்டி தான் வந்துருவாங்க. பாட்டி நீங்கள் அப்படின்றதுக்குள்ளேயே பாட்டி பலார்னு கணத்தில் சலார்னு ஒன்று கொடுக்க, பாட்டி முட்டி போடுறே அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட வச்சு நான் பாட்டி மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிரும். உன்னை என் சொந்த பேத்தி மாதிரி பார்த்தேன், வானர் இல்லைன்ற டவுட் எனக்கு வந்தோம், உன்னை என் பேத்தியோட ரேஞ்சில் தான் வச்சுருந்தேன். ஆனால் எதுக்கு இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யறதுக்காகவா, என்னோட பேரனுக்கு இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கவா, என்ன செஞ்சு வச்சிருக்க நீ? இல்லை பாட்டி, இதை நான் வேணும்னு செய்யல, நான் வேணும்னு உங்கள் பேத்தியா நடிக்கல பாட்டி, உங்களுக்கு உடம்பு சரியாகணும்னு தான் அவர் என்னை இப்படி நடிக்க வச்சாரு. அதுக்கப்புறம் நாங்கள் உன்னோட இந்த கதையெல்லாம் கேட்க நான் வரல, இப்போதைக்கு என் பேரனோட பொண்டாட்டி செங் குயிங் you தான், புரிஞ்சுதா? பாட்டி நான் அவங்களை எதுவுமே செய்யல பாட்டி, நான் ஒரு ஆர்டினரி குடும்பத்துலேருந்து வந்தவ தான், யாரையும் ஏமாத்தணுன்ற நோக்கம் எனக்கு எப்பவுமே இருந்ததில்லை, நான் வேணும்னு இதை செய்யலைன்னு மட்டும் என்னை நம்புங்க பாட்டி. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியா? உன்னோட நீலி கண்ணீர் நாடகத்தை நிறுத்து. என்ன ஆனாலும் சரி, இந்த குடும்பத்தோட மருமக என்னோட பேரனோட பொண்டாட்டி செங்கியூ தான், அவ பொண்ணு மாதிரி கேவலமா பொய் சொல்லிட்டு திரியறவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிளம்ப பார்ப்பாங்க. இல்லை பாட்டி, நான் பொய் சொல்லலை, முதல்ல என் காலை விடு அப்படின்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு, இந்த பாட்டி தான் அவ்வளோ நோயில் இருந்துச்சாமா, இவ்வளோ ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணுது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாட்களை கூப்பிட்டுட்டு நம்ம ஹீரோயினை தனியாக விட்டுட்டு போயிடுவாங்க. சின்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி அழுது அழுது நம்ம ஹீரோயின் டயர்ட் ஆயிடுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன்.